அன்பு சொந்தமான தனுசு ராசி அன்பர்களுக்கு நேரமும் காலமும் சரியானாலே பரவாயில்லைங்க. நான் உழைக்கிறத உழைக்கிறேன், கடவுள் துணை வராரா இல்லையோ, ஏதோ ஒரு இடத்துல என்னுடைய உழைப்பு எனக்கு கை கொடுக்கும். இதுதான் வந்து தனுசு ராசியோட குணம். எப்பவுமே ஒரு இலக்கை நோக்கி தான் பயணம் போய்கிட்டே இருக்கும். திறமை இருக்கிறவங்களை தேடி தேடி மதிக்கக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி திறமையே இல்லாதவங்க ஒருத்தவங்க இவங்க கிட்ட இருந்தாங்கன்னா அவங்கள வந்துட்டு திறமசாலியா மாத்துறது, பயிற்சி கொடுக்கறது, அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு விதத்துல உதவி செய்யறது, இதுதான் தனுசு ராசியோட குணம். எவ்வளவோ தோல்விகளையும் எவ்வளவோ துரோகங்களை தாங்கி நின்னாலும் பெருசா வந்துட்டு இவங்களை யாராலையும் வீழ்த்தவே முடியாது. ஏன்னா இவங்க நல்ல பயிற்சி பெற்றவங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குறிக்கோளை நோக்கி பயணம் பண்றதுனால மத்தவங்க கொடுக்குற துன்பத்துக்கு கூட நேரம் செலவழிக்க இவங்க தயாரா இல்ல. நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டியா, பரவாயில்ல விட்டுட்டு போ, இவ்வளவுதான் உன்னால பண்ண முடியுமா, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் இவங்களுடைய நினப்பே இருக்கும். இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல உடைஞ்சு போற இடம் என்ன தெரியுமா, எவ்வளவு நம்புன இவங்களை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிறதுதான். இன்னும் சொல்லப்போனா ஒரு சிலர் இவங்களை எப்படியாவது வந்து சாச்சிடணும், ஒளிச்சு கட்டிடணும் கூட நிறைய வேலை பார்த்திருப்பீங்க. அப்படி இவங்க வீழ்ந்தாலும் வீழ்ந்த வேகத்தை விட பல மடங்கு வீரியமா எழுந்து நிற்கக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. அதாவது தன்னை பார்த்து ஒருத்தன் வந்து ஏளனமா பேசிட்டானா, தன்னை பார்த்து ஒருத்தன் துச்சமா நினைச்சிட்டானா, அவன் வாய் மேல விரல வைக்கக்கூடிய அளவுக்கு, இல்ல வாயை பொத்திக்கிட்டு ஓரமா ஒதுங்கி நிக்கக்கூடிய அளவுக்கு, தாங்கிட்ட கை கட்டி நிக்கக்கூடிய அளவுக்கு தனுசு ராசி வேலை பார்ப்பீங்க. உண்மை, உழைப்பு, இது ரெண்டும் வந்துட்டு இவங்க கிட்ட எப்பவும் இருக்கிறதுனால என்னன்னைக்கும் ஓடக்கூடிய நதி மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எங்கேயும் வந்து ஸ்டக் ஆகி நிக்கவே மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோட இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கவலைகளை மறக்கடிக்கக்கூடிய மாதமா வந்திருக்கு. கஷ்டங்கள் விலகி போகக்கூடிய மாதமா வந்திருக்கு. நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வாய்ப்பை உருவாக்கக்கூடிய உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வருதுன்னா அது உங்களுக்கு எந்த அளவுக்குன்னா சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரிதான் இருக்கும். சோ இனிமையான மாதம், சந்தோஷம் நிறைந்த மாதம். இப்படி தனுசு ராசி கார்த்திகை மாதத்தை நான் அடையாளப்படுத்திக்கிட்டே போகலாங்க. இப்ப இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கார்த்திகேயனை வழிபாடு செய்ய உகந்த மாதம். ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரம் வருங்க. இதுவே வந்து கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல நீங்க முருகப்பெருமானுக்கு அர்ச்சனைகள் ஆராதனைகள் செய்யறதை விட விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா எப்படிப்பட்ட முடிஞ்சு போன வாழ்க்கைக்கும் ஒரு தொடக்கம் இருக்கும். அதாவது முத்துக்குமரன் உங்களுக்கு முத்தான வாழ்க்கையை அள்ளி கொடுப்பார். அவர் எப்படி வழிபாடு சொன்னாக்க அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வழிபாடு செய்யலாம். அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமையில வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அவருடைய விபூதி இருக்கு இல்லையா, ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அந்த விபூதியால ஓம் நமோ குமாராய நம இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. நூத்தி எட்டு முறை அமைதியான முறையில உட்கார்ந்துகிட்டு அவரையும் அவருடைய மந்திரம் மட்டும் தான் உங்களுக்கு நினப்புல இருக்கணும். முருகனை மனசார நினைச்சுக்கிட்டு அந்த சமயத்துல எனக்கு அதை கூடி இதை கூடி இது சரியாகணும் அந்த மாதிரி எந்த ஒரு நினப்பும் வரக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த குழந்தை பிள்ளைங்களுக்கு படிக்க சொல்லி தருவாங்க புத்தகத்துல, வரி வரியா படிப்பா, அதை கை வச்சு படிப்பான்னு. அந்த மாதிரி ஓம் குமாராய நம அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருக்கிறத நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லும் பொழுதும் உங்களுடைய வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல் அது கீழே வந்து போயிட்டு போயிட்டு வரும். இப்படி நீங்க இதை நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சிட்டீங்க, முருகப்பெருமான மனசார நினைச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் விலகும். ஏன் உங்களுடைய தலைவிதியை மாத்தக்கூடிய அளவுக்கு இந்த மந்திரத்துக்கு பலன் உண்டு. ரொம்ப வீரியமிக்க வழிபாடுங்க, தயவு செஞ்சு செஞ்சு பாருங்க. இது இதுக்கு மட்டும்தானா அப்படின்னா எல்லா விதத்துக்குமே எப்பேற்பட்ட கனவுகள் ஆசைகள் இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளுக்கு அந்த கந்த கடவுள் கருணை மூர்த்தி உங்களை தேடி வருவார். வேலோட மயில் மேல ஏறி வருவார். யாமருக்க பயமேன், என்னப்பா உனக்கு கவலை அப்படிங்கிற மாதிரி. புரியுதுங்களா? குறிக்கோளோட வாழக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு நிச்சயமா குறி சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. சோ கார்த்திகை மாதத்துடைய வழிபாடு எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா மூன்று யோகங்கள் இருக்குங்க. நவ கிரகங்களின் முதல்வன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கூடிய சூரிய பகவானால இரண்டு யோகம் உருவாகி இருக்கு. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் வேசி யோகம்னு போட்டிருக்கோம். தப்பா நினைக்காதீங்க அந்த வார்த்தையை வச்சு. அந்த யோகத்துடைய பலன் என்ன, அந்த யோகம் எப்படி உருவாகுது, அதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ஜாதக கட்டத்துல சூரிய பகவான் இருக்கக்கூடிய அடுத்த இடத்துல, அதாவது இரண்டாவது இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால இந்த யோகம் உருவாகும். அதாவது இந்த யோகத்தின் காரணமா திட்டமிட்டு அதுக்கான பணிகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். இதுதான் இந்த யோகத்துடைய பலன். இப்படி இந்த சூரிய பகவானால இந்த யோகமும், அடுத்ததா சூரிய பகவான் துலாம் ராசிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறினார் இல்லையா, அதே இடத்துல ஆல்ரெடி புதன் பகவான் இருக்காரு. சோ சூரியனும் புதனும் இணைந்து இருக்கிறதுனால அங்க புதாதிய ராஜயோகம், அதாவது ஆதித்ய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இது ரெண்டு. அடுத்த ரிஷப ராசியில வீற்றுக்கூடிய குரு பகவானால சம சப்தம யோகம் உருவாகி இருக்கு. இந்த மூன்று யோகங்களுடைய அமைப்பின் காரணமா நம்மளுடைய தனுசு ராசிக்கு அருமையான பலன் அமைஞ்சிருக்கு. நடக்கிறதும் நல்லதா நடக்கும், உங்களுக்கு தேடி வர்றதும் நல்ல வாய்ப்புகளா வரும். அது என்ன நம்ம தெளிவா பார்க்கலாமா? இப்போ சுருக்கமான விளக்கம் பொது பலன்களா பார்க்கலாங்க. தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் கார்த்திகை மாதத்துல ஏற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்கு. ஆறுமுகன் இருக்க ஏறுமுகம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நம்முடைய தனுசு ராசிக்கு ஏறுமுகமான காலம்தான். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையுடன் இணக்கமான சூழலும், மத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுடைய இயல்பு இருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் அதிகமாகும். நிறைய பேருக்கு உதவி செய்யணும், நம்முடைய கை இப்போ ஓங்கி இருக்கு, முடிஞ்ச அளவுக்கு நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற குணம் இன்னும் அதிகமாகும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், தொழில் தொடர்பான பயணங்கள் உண்டு. அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், லாபம் அதிகரிக்கும்.
நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் கூலி வேலை செய்யற வந்து கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய மல்டி பிசினஸ் பண்றவங்களா கூட இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், தொழில் ரீதியா நிதிநிலை ரீதியா சாதகமான காலகட்டம். லாபம் அதிகறதையும் தாண்டி பண வரவு அதிகமா கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்து தனுசு ராசி வீண் செலவு, விரைய செலவு, என்னென்னமோ செலவா போயிட்டு இருந்துச்சு. இன்னும் மருத்துவ செலவுலாம் சொல்லவே வேணாம். வீட்டுல இருக்கவும் சரி உங்களுக்கும் சரி உடல் உபாதைகளால ரொம்ப அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் சரியாக போகுது. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கு. இருந்தாலும் தனுசு ராசிக்காரங்களே கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. நமக்கு தான் நல்லா ஆயிடுச்சேப்பா விட்டுடுவோம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. தொடர்ந்து உங்களுடைய வேலையில எப்படி கண்ணும் கருத்துமா கவனமா செயல்படுறீங்களோ அதே மாதிரி ஆரோக்கியத்திலும் செல்ஃப் கேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும், சரியான தூக்கம் இருக்கணும். ஓகேங்களா? முக்கியமா ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கணும். வெளி உணவுகளை சுத்தமா தவிர்த்துடணும். மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி அதிகரிக்கும். இப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடம் தட்சிணாயன காலம் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கார்த்திகை மாதம் தொடங்குச்சு. இது வந்து டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் தொடருது இல்லையா? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது போன மாதம் வரைக்கும் கூட ஒருவேளை சாப்பாடு சாப்பிடவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது உடல் ரீதியா இருக்கலாம், இல்ல பண ரீதியா இருக்கலாம், எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஆனா அந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சிறப்பான பலன்களை கொடுக்கறதுனால ரொம்பவே நல்லா இருக்க போறீங்க. கஷ்டகாலம் அப்படிங்கிறது கடந்து போக போகுது. இது வரைக்கும் எல்லாமே நஷ்டம், எதை தொட்டாலும் கஷ்டம். இப்படி இருந்த உங்களுக்கு அப்படியே உல்டாவான வாழ்க்கை. பணப்புழக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு வழி பிறக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை அமையும். படிப்புல கவனம் போகும். வெளிநாட்டுக்கு வெளியூருக்குலாம் வேலைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல தொழில் இருக்கும். கடன் மேல கடன் வாங்கி தனுசு ராசிக்காரங்க வந்து கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க. இப்ப வந்துட்டு கடனை அடைத்து அதுக்கு மேல சேமிப்பு அதிகக்கூடிய காலகட்டம். அலுவலகத்துல வேலை பளு, மொத்த வேலையும் உங்க தலையில வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கிறதுனால சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து ஆதரவா இருப்பாங்க. உங்க வேலையை அவங்க பகிர்ந்துப்பாங்க. உயர் அதிகாரிங்கிட்ட வாக்குவாதம் பண்ணி சண்டை புடிச்சிட்டு இந்த வேலையை வேணாலாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அவங்களுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு உண்டு. அவங்க இறங்கி வருவாங்க. பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அதிகமா வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா பெண்களுக்கு பொன்னான காலகட்டம். உங்களுடைய நினைப்புக்கு உயிர் வரும், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வரமா உங்க கையில கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்புல நாட்டம் அதிகரிக்கும். எந்தெந்த விஷயம் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுச்சு அது எல்லாமே ஒரே இரவுல சரியான மாதிரி இந்த மாதத்துல எல்லாமே சரியாக போகுது. எல்லாமே உங்க கையில இருக்க போகுது.
உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவான பரிகாரம் அப்படிங்கிறது தனுசு ராசி சேர்ந்தவங்களுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி அனுதினமும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யணும். இது இரண்டு வழிபாடும் உங்களுக்கு எல்லா விதங்களும் நன்மைகளை உண்டாக்கும். சோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே தனுசு ராசிக்கு நிம்மதியும் நிறைவையும் கொடுத்திருக்கும். இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் மூலா நட்சத்திரம், குடும்பத்துல குதூகலம் உண்டாகும். கேது பகவானை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் குருவை ராசிநாதம் கொண்ட உங்களுக்கு மதி நுட்பத்தால எந்த ஒரு எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் சாதுரியமான பேச்சால எதிரியை நண்பராகவும் திறனும் பெற்ற உங்களுக்கு, மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சனி பகவான் உங்களுடைய செயல்களை எல்லாமே ஆதாயமா ஆக்கி கொடுக்கிறார். நினைச்சது எல்லாமே நடத்தி வைக்கிறார். தடைப்பட்டிருந்த வேலை ஒவ்வொன்றும் நடக்கும். முக்கியமா ஆறாம் இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய ராசிநாதன் வக்ரம் அடைந்திருக்கிறதுனால யோகமான நிலை ஏற்பட்டிருக்கு. தொழில முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் கேதுவின் சஞ்சாரத்தினால வரது எல்லாமே உங்களுக்கு அதிகபட்சமா கிடைக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க உங்களுடைய நியாயமான செயல்பாடுகள் நன்மைகளை அதிகமா கொடுக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் சட்டத்திற்கு புறம்பா எந்த ஒரு செயல்பாடுலையும் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டிருந்தா கூட இப்பவே ஸ்டாப் பண்ணிடுங்க, பிரச்சனை வரும். அடுத்து சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல நியாயம் இருக்கும். அடுத்த சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரித்து வர்றதுனால ஆசைகள் அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகள்ல மட்டும் கவனம் செலுத்துவது உங்களுடைய முயற்சிகள்ல முன்னேற்றத்தை உண்டாக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே படிப்புல அதிகபட்ச அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள் நவம்பர் மாதத்துல இருபத்தி ஐந்து முப்பது, டிசம்பர் மாதம் மூன்று ஏழு பனிரெண்டு. இந்த நாட்கள் சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. இந்த நாட்கள் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது கணபதிக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்த பூராடம் நட்சத்திரம். திட்டமிட்டு அந்த வழியில தான் போகணும், நினைச்சதை சாதிக்கணும். இதுதான் இந்த நட்சத்திரத்துடைய குணம். உங்களை பொறுத்தவரைக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நன்மைகளை தரக்கூடிய மாதமா இருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கிறார். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். கணவன் மனைவிக்குரிய ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சனி பகவானால வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நடக்கும். தடையில்லாமல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறனால விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கொஞ்சம் கவனமா இருங்க. உடல்நிலையும் அக்கறை காட்டுங்க. அடுத்த பூர்வ புண்ணிய பாக்கிய விரைய இந்த ஸ்தானங்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவானோட பார்வை இருக்கிறதுனால குடும்பம், பிள்ளைகள் இவங்களுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்திலும் அக்கறை காட்டுங்க. வரவு செலவுகள்ல கவனமா இருங்க. அதுதான் எப்பவுமே நல்லது. புதிய முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுறீங்க அப்படின்னாக்கா கூடுதல் கவனம் தேவை.
எந்த விஷயத்தை தொடங்கினாலும் சரி கண்ணும் கருத்துமா கவனிச்சு செயல்படுங்க. எல்லா விதங்களையும் நன்மை உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கணும். பணிபுரியக்கூடிய இடங்கள்ல நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விதங்களையும் கவனமா இருங்க. அதுவே புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்துல வக்ரம் அடைந்திருக்கிறதுனால மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முழுமையான அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதம் இருபத்தி நாலு முப்பது, டிசம்பர் மாதம் மூன்று ஆறு பனிரெண்டு பதினைந்து. இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஸ்ரீரங்கநாதனை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அர்த்தா உத்திரட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தலைமை தாங்கி வழிநடத்தும் திறமை கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நன்மைகளை மட்டும் இல்லைங்க, யோகமான காலகட்டத்தை அள்ளி தரக்கூடிய மாதமா இருக்கு. சூரிய பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். ஒரு சில இடங்கள்ல எதிர்பாராத செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன பண்ணணும்? வருமானம் வர்றப்போ இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சேமிக்கிறதுக்கு தான் அதிகமா யோசிக்கணும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை வேணும். ஜென்ம ராசிக்குள்ள சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறதுனால உடைய பொருளாதார நெருக்கடிகளை விலக்கி கொடுக்கிறாரு. எப்படிங்க? சூரிய பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால செலவு வரும்னு நான் சொல்லிட்டேன். ஆனா சுக்கிர பகவான் வந்து உங்க பொருளாதார நெருக்கடியை விலக்கி உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி பிடிக்கிறார். வருமானம் வரப்போ இந்த செலவுகள் வருதே அப்படின்னு பயப்பட வேணாம். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரம், நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு உயரும். வெளிநாட்டு தொடர்பு லாபத்தை ஏற்படுத்தும். சனி பகவான் முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றியாக மாத்துறாரு. வழக்குல சாதகமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய நிலையில கவனம் செலுத்தினா போதும், உயர்வுக்கு உறுதி. புதன் பகவான் வக்ரம் அடைந்து விரயஸ்தானத்தை சஞ்சரிக்கிறதுனால ஒப்பந்தங்கள்ல கவனமா இருக்கணும். சொத்து பத்து வாங்குறீங்க அப்படின்னாக்கா, பத்திரப்பதிவு எதை பண்றீங்க அப்படின்னாக்கா, கையெழுத்து போறதுக்கு முன்னாடி அது சம்மந்தப்பட்ட பத்திரத்துல நீங்களே தெளிவா படிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அதுல வந்து கையெழுத்து போடணும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு சாதகமான காலகட்டம். உயர் பதவிகள் தேடி வர்றது மட்டும் இல்லாம உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கவனமா இருக்கணும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல இப்ப செய்ய வேணாம். கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்பவே நல்லதுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதத்துல இருபத்தி எட்டு முப்பது, டிசம்பர் ஒன்று மூன்று பத்து பன்னிரெண்டு. இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் நன்மைகளை மட்டுமே கொடுத்து முடியும். இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது குரு பகவானுக்கு முல்லை மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் தொடருங்க. சோ ஆகமத்துல தனுசு ராசி கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கி கண்ணியமா கம்பீரமா எந்த ஒரு கவலையும் இல்லாம சந்தோஷமா நடை போடக்கூடிய காலகட்டம். வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் தனுசு ராசி எக்காரணத்தை கொண்டும் கைவிட்டுடாதீங்க. நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் தனுசு ராசிக்கான பொது பலன்கள். ஒரு தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும், என்றென்றைக்கும் கடவுள்கள் உங்களுக்கு துணை வரட்டுங்க.
நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.